சர்வீஸ்க்கு ஒரு இரநூறு கேளு. நாளைக்கு திடீர்னு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எப்படி ஒரு தெருவில் செய்ய முடியுமா?
ஆ தெ- தெ-
முந்நூறுபான்னு போட்டு வாங்கி கொடுங்க.
சரிண்ணா, கே அவர் இது பண்ணி அவர் ஏதோ தந்தாருன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
ஒரு ரூபா கொடுக்கல.
ஆ, இல்லைண்ணா, நானே உ- இது பண்ணி கேட்டேன்.
ஆ,
கேட்டதுக்கு வந்து ஊர்ல வந்து தலைவர் ஜேஇ வந்து தலைவர்கிட்ட பேசியிருக்கிறாரு, அதனால.
அவர் ஜெய் என்னன்றாரு, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தலைவர்கிட்ட எதுவும் பேசல, நீ வார்டு நம்பர் பேசி நீ தெருவில் இருக்க பேசி நீ நடுன்னாரு.
ஆ ஆ ஆ
நீ தான் சொல்லிட்டு வந்துட்டியம்மா சார்ன்னு கூட கேட்டேன்.
ஆ ஆ
நான் ஏன் சொல்கிறேன், இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் தான் இடத்த வந்து பார்த்துட்டு சரி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் ஆன்றாரு.
ஆ. ச- மணிவேலு அதான் வந்தாரு.
மணிவேல் கேட்டா
அவரு இது பண்ணி அவர் ஏதோ தந்தாருன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
ஒரு ரூபா கொடுக்கல.
ஆ,
ஆ, நாளைக்கு திடீர்னு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எப்படி ஒரு தெருவில் செய்ய முடியுமா?
ஆ. தெ- தெருவுல இல்லைண்ணா, இது வந்து கம்பம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. சரி மாத்துனாங்க, ரைட்டு. ஊர்ல தலைவர்கிட்ட பேசிட்டோன்னாங்க. அப்புறம் கார்த்தி வந்து எதுவுமே சொல்ல, நம்மளுக்கு எப்படி தெரியும்? சரி, என்ன என்ன வாங்கி தரணும் அவங்க கிட்ட? எவ்வளவு வாங்கி தரட்டும்?
நான் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கணும்.
அப்படி இல்லைண்ணா, மொத்தம் நான் நான் சொல்றேங்க, நான் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மொத்தம் ஆறு வீ- ஆறு வீட்டுக்கு வந்து அந்த கம்பம்.
இப்போ செலவு வந்து நான் உனக்கு சொல்லிட்டேன், போ போகலாம். ஆ
ஓ, இப்போ நான் கேக்குறதுன்னா எவ்வளவு கேட்கட்டும் அதை சொல்லு.
கேளு, சர்வீஸுக்கு ஒரு இரநூறு கேளு, கேட்டு வாங்கிக்கோ. செலவு எனக்கு வேணான்னா நான் செலவு பண்ணது வரைக்கும் கொடுங்க, நான் தான் நான் கேட்குறேன்.
இரநூறு இரநூறுபா கேட்டுமா? இல்லைண்ணா, இப்ப நான் கேக்குறதுன்னா எவ்வளவு ஒரு இது நான் கேட்கணும்ல அதுக்கு.
மொத்தம் எத்தனை சர்வீஸ் இருக்குண்ணா? எட்டு சர்வீஸ்,
மொத்தம் எட்டு எட்டு இல்ல ஆறு.
ஆறு எட்டு
இல்ல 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 நம்ம ஒண்ணு ரெண்டு மூணு நான் ஆறு சர்வீஸ்.
ஆறு மூணு பதினெட்டு,
ஆ
முந்நூறுபான்னு போட்டு வாங்கி கொடுங்க.
சரி, நான் கே.